டெல்லி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் முக்கியமான ஒரு கோணத்தில் விசாரணையானது இப்போ தொடங்கியிருக்கு. இந்த கோணம்ன்றது அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விதமும் இல்லை இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விசாரணைன்றதும் ஒருவேளை இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு சந்தேகத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. என்னடா எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இந்த கோணம் அந்த கோணம்னு சொல்லிட்டு இருக்கே, என்ன புதுசாக தகவல் வந்திருக்குன்னு பார்த்தோன்னா, இந்த டெல்லி சம்மந்தப்பட்ட வெடிப்பு, குண்டு வெடிப்பு நடந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை என்ஐஏ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இது இல்லை அது சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட் ஆனது ஒன்று வெளியில் வந்துருச்சு. இந்த டாக்டர்களில் இரண்டு பேர் அக்யூஸ் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய எட்டு நபர்களில் இரண்டு நபர்கள் துருக்கிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போயிருக்காங்க. ஜெய்ஷ் இ முகமது சம்மந்தப்பட்ட ஒரு லிங்க் ஆனது அந்த இடத்துல தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. உகாசான்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இது வந்து கோட் நேம் தான், அவரோட அபிஷியல் பேருன்றது கிடையாது. இந்த உகாசான்னு சொல்லக்கூடிய நபர் இந்த ஜெய்ஷ் இ முகமதோட இவங்களுக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தான் இந்தியாவில் வந்து இவங்களோட உத்தரவின் பேர்ல, துருக்கியில கிடைச்ச அந்த ஒரு லிங்க்ல இருக்கக்கூடிய நபர்கள் போட்ட உத்தரவின் பேர்ல இந்த ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில் வச்சு இவங்க எல்லாரும் இந்த ஒரு நெட்வொர்க்கை பெருசு பண்ணி இருக்கிறதா ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. இதை நம்ம கம்ப்ளீட்டாக ரூல் அவுட்டும் பண்ணிட முடியாது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டீடைல்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் முப்பதுக்கும் அதிகமான டாக்டர்கள், இந்த மருத்துவமனையில் வேலை செஞ்ச டாக்டர்கள் இப்போ தலைமறைவாயிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த நான்கு நபர்கள் நான்கு முக்கியமான குழுக்களாக பிரிஞ்சு இந்தியாவோட நான்கு முக்கியமான நகரங்களை குறி வச்சிருக்காங்கன்றதும் இப்போ அடுத்த கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பத்தின எல்லா தகவல்களையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே தம்புக்ஷவங்கம் TP Trendings. So முதல்ல இந்த அப்டேட்ஸை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துருக்கி சம்மந்தப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். முதல்ல இந்த அல்ஃபலா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இது அல்ஃபலா குரூப்ஸுக்கு கீழே வரும். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சுட்டு இவங்களுக்கு கீழே மூணு காலேஜஸ் ரன் பண்ணிருக்காங்க. இந்த மூணு காலேஜஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு இடத்துல இருக்கிறது மட்டுமே Alfalah school of engineering and technology, Brown Hill college of engineering and technology, Alfalah school of education and ட்ரைனிங்னு சொல்லிட்டு மூன்று முக்கியமான இன்ஸ்டிடியூஷனை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சம்பவத்தில் இவங்க பண்ணிருக்கக்கூடிய ஒரு பெரிய பித்தலாட்டம் என்னதான், இந்த மூணு யூனிவர்சிட்டியும் நாக் அக்ரிடேட்டட்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாக்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நேஷனல் அசஸ்மெண்ட் அண்ட் அக்ரெடிஷன் கவுன்சில்னு சொல்லுவாங்க. இவங்களோட முக்கியமான வேலையே இந்த தொழில்நுட்ப கல்லூரிகள் இருக்குல்ல, இவங்களோட தரத்தை சோதிக்கணும். இவங்க உண்மையிலே வந்து இந்த காலேஜ் ரன் பண்ற அளவுக்கு இருக்காங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ப்ராப்பரான எஜுகேஷன் இவங்களால கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு இது சம்பந்தப்பட்ட எல்லா சோதனைகளும் பண்ணிட்டு இந்த நாக் அக்ரெடிஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்டே வாங்காம இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இத்தனை காலேஜஸ் ரன் பண்ணிட்டு இது இவங்க வெளியில விளம்பரமும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முதல் குற்றச்சாட்டா இந்த இடத்துல இப்ப வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல பல ஆசிரியர்கள் அண்ட் அது மட்டும் இல்லாம டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் மருத்துவர்கள் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா முப்பதுக்கும் அதிகமான டாக்டர்கள் இந்த இடத்துல இருந்து தலைமறைவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட அறிக்கையில் என்ன வந்திருக்குன்னா, இவங்களை நாங்கள் ட்ரேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், இவங்க அந்த ஹாஸ்பிட்டல் இல்லை அவங்களோட பணிகளுக்கு வரதுலேருந்து இப்போ தற்காலிகமான ஒரு பிரேக்ன்றதை எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க எங்களோட விசாரணை வட்டத்திலிருந்து வெளியில போக முடியாது. கூடிய சீக்கிரத்தில் என்கொயரிக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இவங்க அத்தனை நபர்களையும் நாங்கள் எங்க இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையும் இப்போ வெளியில வந்திருக்கு. ஸோ சம்மந்தமே இல்லாமல் முப்பது நபர்கள் வெளியில தலைமறைவாகிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், முப்பத்தி ஒன்பது நபர்கள் வரைக்கும் இந்த ஒரு ஹாஸ்பிட்டலை சார்ந்த நபர்கள் மட்டும் இந்த நெட்வொர்க்கில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஆல்ரெடி எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்போ முப்பது நபர்கள் தலைமறைவாயிருக்காங்க. ஸோ முதல்ல வந்த விஷயம் இது எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துது. இந்த ஒரு ஹாஸ்பிட்டலை இவங்களுக்கான ஒரு ஹப்பா இந்த இடத்துல மாத்திருக்காங்க. இது எப்படி சொல்றது, இது வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ரொம்ப முக்கியமான இடங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனால் சைலண்டாக இதுக்கு பின்னாடி இவங்க இவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்காங்கன்றது நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எல்லா இன்ஸ்டிடியூஷன்லையும் ரெகுலராக செக்அப்ஸ்ன்றது நடக்கணும், அவங்களோட பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் துருக்கி இதில் மெயினாக உள்ள வந்தது காரணமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விசிட் தான். இந்த முசாமில்னு சொல்லக்கூடிய ஒரு நபரும் இந்த கார் குண்டு வெடிப்பில் இறந்திருக்கக்கூடிய அந்த உமர் நபின்னு சொல்லக்கூடிய நபரும் ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் துருக்கியில் போயிட்டு தங்கியிருக்காங்க. இவங்க எதுக்காக போனாங்க, இல்லை இவங்களோட அந்த பயணத்துக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் காரணங்கள் இருக்கான்னு பார்த்தோன்னா, அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷனல் ட்ரிப்ன்றத ஒரு பதினெட்டு மாசங்கள் வரைக்கும் அவங்க எந்த இடத்துலையும் பெருசாக மேற்கொள்ளலை. ஆனால் இந்த இரண்டு நபர்களும் காஷ்மீருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஹரியானாவுக்கும் அடிக்கடி அவங்களோட டிராவல் பிளான்ன்றதை மாற்றிருக்காங்க. நான் சொல்றது இப்போ நடந்ததில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்தது. ஒரு மூணு முறை நாலு முறை இந்த ரெகுலர் ரொட்டீன்ல இவங்களோட பிளான்ஸ் ஆனது இருந்திருக்கு, இவங்களோட டிராவல் பாத்தானது இருந்திருக்கு. அந்த டைம்லலாம் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சில டாக்டர்ஸோட கனெக்ஷன்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா, ஏன்னா முதல் முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட்ட நபர் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அனந்த்நாக் ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சவர். அப்படி இருக்கப்போ அந்த கனெக்ஷன்ஸ் மூலியமா இவங்க ஏற்படுத்தின அந்த தொடர்புகளால துருக்கிக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. இப்படி துருக்கிக்கு பயணம் பண்ணதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய உகாசான் சொல்லக்கூடிய ஒரு நபர், இப்போ வரைக்கும் அவரோட ஒரிஜினல் நேம்ன்றதை வெளியிடல. இந்த உகாசன் கோட் நேம் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சார்ந்த சில நபர்களுக்கு இவங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இவங்களோட ஒரு உத்தரவின் பேர்ல, ஏன்னா பாகிஸ்தான் பார்டர் இந்தியா பார்டர்ன்றது ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லி சர்வேலன்ஸ்டு பகுதியாக இருக்கு. முதல்லலாம் வந்து ஈஸியாக இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம் உள்ள நடந்துடும், ரொம்ப ஈஸியாக உங்களால் உள்ள நுழைஞ்சு இந்த இடத்துல வந்துட முடியும். அந்த அளவுக்கு செக்யூரிட்டின்றது டைட்டன் பண்ணப்படலை. ஆனால் எப்போ புல்வாமா அட்டாக் நடந்துச்சோ அதுக்கப்புறம் செக்யூரிட்டி ரொம்ப டைட் பண்ணப்பட்டு எந்த இடத்துலையும் ஊடுருவல்கள் இல்லாத மாதிரி அந்த இடத்துல ஒரு அமைப்புன்றது ஏற்படுத்தியிருக்காங்க. நூறுல ஒரு அட்டம் அந்த இடத்துல சக்சஸ் ஆகிறதே கஷ்டம், இல்லை ஆயிரத்துல ஒரு அட்டம் அந்த இடத்துல சக்சஸ் ஆகிறதே கஷ்டம். ஸோ இதுக்கப்புறம் அந்த கம்யூனிகேஷன்ஸ்ல எப்படி மாற ஆரம்பிச்சுன்னா, ட்ரோன்களை பயன்படுத்தி சேட்டலைட் ஃபோன்ஸை கொண்டு வந்து குரு இந்த இடத்துல இந்தியா பார்டர் தாண்டி உள்ள போடுறதுன்னு சொல்லிட்டு கம்யூனிகேஷன்றது இவங்களுக்குள்ள பிசிக்கலாக கிடையாது. ஸோ இந்த இடத்துல இந்த அளவுக்கு தடைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு தரப்புக்கும், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய அவங்களோட ஆதரவாளர்களுக்கும் நேரடி கனெக்ஷன்றது இல்லாம போனப்போ இவங்களுக்குள்ள சிக்னல் ஆனதை டிரான்ஸ்மிட் பண்ணி துருக்கிக்கு இந்த இடத்துல போயிட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க. இப்படி இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்ற டாக்டர்ஸை இவங்களோட வலையில விழ வச்சிருக்காங்க. ஸோ இதுல பிரைமரி அக்யூஸ்டா இருக்கக்கூடிய அந்த ஐந்து நபர்கள்ல ஒரு நபர் இந்த இடத்துல கம்யூனிகேட்டர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தோன்னா இந்த வழக்குல கைது பண்ணப்பட்டிருக்கக்கூடிய பெண் டாக்டரா இருக்கக்கூடிய ஷாஹின் தான். இவங்க இந்த இடத்துல கம்யூனிகேட்டரா இருந்து இந்த இயக்கங்களுக்கு நடுவுல இல்ல இந்த இயக்கத்தோட மெம்பர்ஸ்க்கு நடுவுல அந்த தகவல்களை பரிமாறினது மட்டும் இல்லாம நான்கு நபர்கள், doctor Muzammil, doctor Hadil, doctor Mohiuddin, doctor Umar Mohammed. இந்த உமர்னு சொல்லக்கூடிய நபர் ஆல்ரெடி பிளாஸ்ட்ல இறந்துட்டார். ஸோ ஷாகின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி இந்த இடத்துல கம்யூனிகேட்டரா இருக்காங்க. இந்த நான்கு நபர்கள் இருக்காங்கல்ல இறந்தவரோடு சேர்த்து, இந்த நான்கு நபர்களும் தனித்தனி மிஷன் ரோல்ன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களோட ஃபைனல் பிளான்ன்றது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு இந்த இடத்துல தள்ளப்பட்டிருக்கு. இந்த ஆறாம் தேதி இந்த நான்கு நபர்களும் இந்தியாவோட முக்கியமான நான்கு பகுதிகளில் வெடிகுண்டு தாக்குதலை நடத்தணுன்றது தான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மிஷனாக இருந்திருக்கு. ஆனால் இதில் ஏற்கனவே அந்த வெடிபொருட்கள் சிக்கினதுனால முன்கூட்டியே சரி இருக்கிற வரைக்கும் வச்சு இந்த பிளாஸ்ட்டை பண்ணுவோம்னு சொல்லிட்டு டெல்லியில் இப்படி ஒரு பிளாஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியல. ஒருவேளை இவங்களோட பிளான்ன்றது சக்ஸஸ் ஆயிருந்ததுன்னு வைங்க, இதில் என்ன வேணா இந்த இடத்துல நடந்திருக்கலாம். ஒரு மூவாயிரம் கிலோ ஆர்டிஎக்ஸ் இல்லை ஒரு மூவாயிரம் கிலோ வெடிபொருள்ன்றது வெடிச்சதுன்னு வைங்க. லிட்டரலி நம்ம இதில் ப்ராக்டிக்கலாக நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும்னா, சில வருஷங்களுக்கு முன்னாடி பெய்ரூட்டில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்து நடந்தது. அது வெடிச்சப்போ எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு. அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்லேயே அது மாற்றத்தை ஏற்படுத்துன்னு தான் சொன்னாங்க. அதே அளவுக்கு கணிசமான ஒரு பாதிப்பை நம்மளோட நகர்ப்புறங்களில் இவங்களால கொடுத்துருக்க முடியும். ஸோ துருக்கி மூலயமா இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவிகள் வந்திருக்கு. ஆனால் அது நம்மளால் இதை டேரெக்டாக அக்யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ்ன்றது வேணும். இப்போதைக்கு இவங்களுக்கு அங்கே தொடர்புகள் இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்களே தவிர அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி இன்னும் ரிப்போர்ட்ஸ் ஆனது வெளியில் வரல. ஏன்னா அவங்க சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி இது வந்து கோர்ட்டுக்கு போனால் தான் மொத்த எவிடன்ஸே அவங்களால கொடுக்க முடியும். ஸோ முதல் கட்ட விசாரணையில் இந்த அளவுக்கு தகவல்களானது வெளியில் வந்திருக்கு. ஆனால் இதில் துருக்கிக்கு கனெக்ஷன் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கு நேரடி உதவி பண்ணிட்டு இருக்கிறது துருக்கி மட்டும்தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒன்று பண்ணோன்னா என்ன வேணால் பண்ணுறதுக்கு தயார்னு இருக்கக்கூடிய ஒரு நாடும் துருக்கி தான். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா? இந்தியாவில் பிளாஸ்ட் நடக்குது. பிளாஸ்ட் நடந்த அடுத்த நாளே பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டானது வெடிக்குது. அதில் வெடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாளே துருக்கியோட ஒரு ஏர்பிளேன்ன்றது இந்த இடத்துல கிராஷ் ஆகுது. இருபது சோல்ஜர்ஸ் வந்து இறந்துட்டாங்க. இதில் பங்களாதேஷ் மட்டும் இந்த ஒரு லிஸ்ட்ல தப்பிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுக்கு பின்னாடி இந்தியா இருக்காங்க, இந்த துருக்கி பிளேன் கிராஷுக்கு பின்னாடி இந்தியா இருக்காங்க, இல்லை பாகிஸ்தானில் நடக்கிறதுக்கு சம்பவத்துக்கு பின்னாடி இந்தியா இருக்காங்கன்னு சொல்றதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது. ஸோ அந்த லிஸ்ட்ல தப்பிச்சிருக்கக்கூடியது பங்களாதேஷ் மட்டும் தான். ஆனால் இப்போ பங்களாதேஷ்ல என்ன ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா, யுனெஸ்கோ எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம், மக்கள் எழுச்சின்றது அந்த இடத்துல நடந்திருக்கு. முதல்ல பார்த்தோன்னா பெட்ரோல் குண்டுகளை வீசினாங்க. இப்போ வந்து ஒரு நேற்று நைட்டு மட்டும், நேற்று நைட்ல இருந்து இப்போ நான் அந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன், ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நேற்று ஈவினிங்ல இருந்து இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும், இது வரைக்கும் முந்நூறு இடங்களுக்கும் அதிகமாக போராட்டம்ன்றது பதிவாயிருக்கு. இந்த முறை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தோன்னா, அரசுக்கு ஆதரவா, அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு அரசாங்கம் இருந்துச்சுல்ல, எங்களுக்கு அந்த மாதிரி அரசாங்கம் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்க வந்து பாகிஸ்தான்ல இருக்கவங்கள திரும்பவும் இங்க அலோவ் பண்றீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலைன்றதே வங்கதேசத்துல நடந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் தான். அப்படி இருக்கக்கூடிய பாகிஸ்தானை நீங்க திரும்பவும் இந்த இடத்துல அலோவ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக ப்ரோ டெமோக்ராட்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்க இந்த இடத்துல போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. பங்களாதேஷ் மீண்டும் ஒரு கலவரத்தை நோக்கி, இல்லை மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு போரை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சம்பவத்துக்கும் இந்தியாவில் நடந்த சம்பவத்துக்கும் எந்த ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நான் டைரக்டாக சொல்லலை. ஆனால் இந்தியாவில் இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இது எல்லாம் ஒன்று பின்ன ஒன்றடி நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கோயின்சிடன்ஸாகவும் இந்த இடத்துல பதிவாயிருக்கு. இதை ஜஸ்ட் இந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லணும்னு நான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டெல்லியில் தாக்குதல் நடந்ததுக்கு முன்னாடி ஜிபிஎஸ் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் டெல்லி ஏர்போர்ட்ல நடத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி நேற்று மதியம் கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி அளவுல இருந்து மூணு மணி வரைக்கும், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தொண்ணூறு நிமிஷங்கள் வரைக்கும் குஜராத்தோட கடற்கரை ஒட்டிய பகுதிகளையும் மும்பையோட கடற்கரையை ஒட்டிய இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதியிலையும் ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் ஆனது பண்றதுக்கு ட்ரை பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம்ன்றது என்னன்னு தெரியல. எனிமியோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வெளியில வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதன் காரணமா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனலைஸ் பண்றதுக்காகவும், ஒருவேளை டெல்லியில நடந்த மாதிரி இங்கே எதுவும் பிரச்சனை நடந்துற போது, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பிளானிங் இருக்கான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் பதிமூணாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த இடத்தோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு நோட்டம்ன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி நம்மளால எது கூட வேணா தொடர்பு படுத்தி பார்க்க முடியும். ஆனால் இந்த முப்பது நபர்கள் எங்க போயிருக்காங்க, இந்த முப்பது நபர்களுக்கு இந்த கேஸோட என்ன தொடர்பு இருக்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துருக்கியில போயிட்டு இவங்க சந்திச்சிருக்காங்கன்னா இதோட விளைவு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் சந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ நிறைய நபர்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மற்ற மற்ற நபர்களோட கம்யூனிகேட் பண்றாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ட்ராக் பண்ணணும். இல்லை இப்போ ஒரு பிரச்சனை இவங்க தொடங்கினா கூட அடுத்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் இந்த இடத்துல திரும்ப நடக்கலாம். இதெல்லாம் கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்க, இல்லை எப்படி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண போறாங்கன்றது ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க். ஸோ நான் திரும்பவும் சொல்றேன், இந்த இடத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்ம என்ன பண்றோம், நம்மளை யார் பிரெயின் வாஷ் பண்றாங்க, இதெல்லாம் நம்ம பண்ணணுமா வேணாமான்ற அந்த ஒரு சுய சிந்தனை இல்லைன்னு வைங்க, யார் வேணா நம்மளை எப்படி வேணா ஆட்டி வைப்பாங்க. அது அரசு நினைச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் கிடையாது நினைச்சாலும் சரி. ஸோ இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.